புழல் சிறையிலிருந்து வெளியே வந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை மெரினாவில் உள்ள அண்ணா கருணாநிதி நினைவிடத்திற்கு சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நானூற்று எழுபத்தி ஒரு நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு புழல் சிறையிலிருந்து வெளியே வந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை திமுக தொண்டர்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். பின்னர் அங்கிருந்து நேராக மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா கருணாநிதி நினைவிடத்திற்கு திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் சென்றார். அங்கு திமுக தலைவர்களின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அங்கிருந்து மந்தைவெளியில் உள்ள தனது இல்லத்திற்கு சென்றார். செந்தில் பாலாஜி இல்லம் அமைந்துள்ள மந்தைவெளியிலும் திமுக நிர்வாகிகள் திரளாக வந்து அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.